அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியலில் ரெண்டு முக்கிய சம்பவங்கள் தான் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வேலுமணியுடைய இல்ல திருமண விழா. வேலுமணி இல்ல திருமண விழாவில் முக்கிய பிரமுகராக இருந்திருக்க வேண்டிய ஒருத்தர் வரல. யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தான் திருமண நிகழ்ச்சி எல்லா இடத்துலையும் கார்டு கொடுத்துருந்தாங்க. பத்திரிகையும் அது மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. பட் என்ன காரணத்தினாலும் அவர் வரல. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் நாள் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு அவருடைய எடப்பாடி குடும்பத்தை சேர்ந்த அவரது மனைவியும் அவர் மகனும் வந்தாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி வரல. வழக்கமாக பார்த்தீங்கன்னா எந்த தலைவர்கள் திருமணம் நடத்தினாலும் சரி, அவங்க எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நம்ம யாரை முக்கியமான ஆளோ எடுத்துக்கிறாங்களோ அவங்க தலைமையில் அவங்க கையிலேருந்து தாலி எடுத்து கொடுத்து தான் திருமண நிகழ்ச்சி நடத்துக்குவாங்க. பட் வேலுமணி அதில் என்னமோ காரணத்தினால பத்திரிகையை கொடுத்துருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி வரல. பட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் கிட்டத்தட்ட எல்லாமே வந்துட்டாங்க, முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே வந்துட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன், அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இவர் அண்ணாமலை, எல் முருகன் எல்லாமே வந்துட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே இவர் எடப்பாடி வீட்டுக்கு போய் அவர்கிட்ட ஒரு 6 பேர் உட்காந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும், பிரிஞ்சவங்களையும் ஒன்றா சேர்க்கணும்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அந்த 6 பேரில் ஒருத்தரை தவிர 5 பேர் வந்திருந்தாங்க அந்த நிகழ்ச்சிக்கு. அதெல்லாம் வரிசையாக உட்காந்துருந்தாங்க. அதுதான் அதில் சொல்லணும். நத்தம் விஸ்வநாதன், செங்கோட்டையன், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா KP Anbazhagan, Thangamani எல்லாமே வந்திருந்தாங்க அதில். பட் இவர் மட்டும் வரல, CV Shanmugam மட்டும் வரல. மற்றபடி அன்றைக்கி வந்திருந்த 6 பேரில் வேலுமணி ஆல்ரெடி ஸ்டேஜில் இருந்தார். இதுதான் நேற்றைய நிகழ்ச்சி. பட் 10ஆம் தேதி வந்து கோயம்புத்தூரில் கொடிசியாவில் வந்து வரவேற்பு நிகழ்ச்சி இருக்குது. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வேலுமணி திருமண நிகழ்ச்சிக்கு எந்த கொடியும் இல்லை, எதுவும் இல்லை. அதாவது அதிமுக கொடியே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bjp தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவில் உள்ள குறிப்பாக சொல்லணும்னா முதல்வரை தாண்டி முதல்வர் இல்லாமல் மொத்தம் எல்லாத்துக்கும் பத்திரிகை கொடுத்தாரு. சீனியர் அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே வேலுமணி பத்திரிகை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா bjpயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமித்ஷா வரைக்கும் பத்திரிகை கொடுத்துட்டாரு எல்லாத்துக்கும். இது இந்த திருமண நிகழ்ச்சி, வேலுமணி திருமண நிகழ்ச்சி வந்து அதிமுகவில் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அதிமுக கூட்டணி யாரோட, bjpயோட கூட்டணி இருக்குவா இல்லையா அப்படின்னு ஒரு பரபரப்பான சூழ்நிலையில இந்த வேலுமணி திருமண நிகழ்ச்சியில bjp நிர்வாகிகள் எல்லாமே வந்திருக்காங்க. இப்படி பார்க்குறப்போ அதே மாதிரி ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தவெகவுடைய அரசியல் ஆலோசகராக இருக்கிற பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லிட்டாரு, அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ற நிலையில bjp தலைவர்கள் எல்லாமே வேலுமணி நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டதை பார்க்கும் கிட்டத்தட்ட அதிமுகவும் bjp யும் நெருங்கிடுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, திருமண நிகழ்ச்சி வரவேற்பு நிகழ்ச்சி 10ஆம் தேதி நடக்குது. அதுக்கப்புறம் அதிமுக பல விஷயங்கள் நடக்க போகுது. வேலுமணி தரப்பு கொஞ்சம் அமைதியா இருந்ததுக்கு காரணம் அது திருமண நிகழ்ச்சியெல்லாம் நல்லபடியாக முடியட்டும் அப்படிங்கிறனால தான் வேலுமணி இப்படி அமைதியாக இருந்ததாகவும், இந்த நிகழ்ச்சிகளை முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஒரு முடிவெடுக்க போறாரு. ஏன்னா செங்கோட்டையன் விஷயத்துலேருந்து நீங்கள் கூட்டணி விஷயத்துலேருந்து bjp யோட கூட்டணியா இல்லையாங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்பீடப் ஆக போகுது அதிமுக. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அதுக்கு அடுத்த கட்டமாக எடப்பாடிகிட்ட போய் தெளிவாக பேச போகிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இதே மாதிரி ரெண்டாவது நிகழ்ச்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, தேமுதிகக்கு நான் எம்பி, ராஜ்யசபா எம்பி நான் என்னைக்கு சொன்னேன் கொடுக்குறோன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம், என்னைக்காவது நாங்கள் எழுத்துப்பூர்வமாக சொன்னோமா இல்லை நாங்கள் ஏதாவது பேட்டி கொடுத்தோமா அப்படின்னு தெளிவாக நேற்று சேலத்தில், இன்னைக்கு சேலத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். இப்போ இதில் என்ன விஷயம்னா, நம்ம லோக்சபா தேர்தல் கூட்டணி எப்போ பார்த்தீங்கன்னா, லோக்சபா தேர்தல் கூட்டணி கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சி நெருங்கி வந்த நேரத்தில் இது கடைசி நேரத்தில் bjp யோட போயிட்டாங்க. ஒரே ஒரு கூட்டணிங்கிறது தேமுதிக மட்டும்தான் இருந்துச்சு அதிமுக. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ராஜ்யசபா ஒரு தொகுதியை கொடுக்குறேன்னு ஒன்று கொடுக்குறோன்னு சொன்னது அடிப்படையில தான் தேமுதிக நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னு ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கு சேலத்தில் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்லிட்டாரு எடப்பாடி. என்ன, நாங்கள் ஒன்றும் அந்த மாதிரிலாம் கமிட்மெண்ட் பண்ணிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி பார்க்கறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கிறாரு தேமுதிக தரப்புக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதன் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிரேமலதா பேசி முடிச்சப்போ சுதீஷ் இல்லைன்னா விஜயகாந்த் பையன் விஜய பிரபாகரன் ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு ராஜ்யசபா கொடுக்க போறாங்கன்னு ஒரு பெரிய பேச்சு சொல்லிட்டு இருந்த சூழ்நிலையில தான் எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு, இல்லை நாங்கள் அப்படி ஒன்றும் கமிட்லாம் பண்ணிக்கல அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்லிட்டார். இப்போ என்ன அப்படி பார்த்தா அந்த ஒரே ஒரு ராஜ்யசபா வரப்போகுது ஏடிஎம்கேக்கு. அப்படி பார்த்தா தேமுதிக கழட்டி விட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோட அதிமுக கூட்டணியாக போக போகுது அப்படின்னு ஒரு பேச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி போகிறப்போ அன்புமணிக்கு ராஜ்யசபாவை கொடுத்து கூட்டணிக்கு கொண்டாட போறாரா எடப்பாடி அப்படிங்கிறதா எல்லாத்துடைய ஒரு பெரிய சந்தேகம். காரணம் என்னன்னா, சேலத்துல குறிப்பா எடப்பாடியில எடப்பாடி பழனிசாமி நின்று ஜெயிக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பும் அவங்க கூட்டணி அவசியம் தேவை. என்ன, அதனால கண்டிப்பா வேற வழியே இல்லை. இந்த முறை ராஜ்யசபா சீட்டை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை இந்த சட்டசபை தேர்தலுக்கு கூட்டணியை கொண்டாட போறாரு எடப்பாடி பழனிசாமி.
அப்படின்னு ஒரு டாக் ஓடுது. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை ராஜ்யசபா சீட்டு இந்த முறை அவர் பையன் மிதுனுக்கு இல்லைன்னா அவருக்கு கிட்டத்தட்ட ஒன்னி நாள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவருக்கான வலதுகரமாக இடதுகரமாக இருக்கிறது ராஜசத்தியன், அவர் ராஜன் செல்லப்பாவுடைய பையன், அவருக்கு தான் சீட்டு அப்படின்னு ஒரு சொல்றாங்க. ஆனால் ஏற்கனவே ரொம்ப நாளாக அவர் காத்துட்டு இருக்காரு நம்ம ஜெயக்குமார், அவர் தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்படி ஏன்னா போன முறையே அவருக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்த்தாங்க, பட் இல்லாமல் போயிடுச்சு. சிவிஎஸ்க்கு ஒன்று கொடுத்தாங்க, இன்னொன்று நம்ம ஓபிஎஸ்க்கு வேற ஒரு சீட்டு ரெண்டாக பிரிஞ்சுது. பட் இந்த நிலையில ஜெயக்குமார் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறாரு, நம்மளுக்கு ஒரு ராஜ்யசபா கிடைக்கும்னு. பட் ஆனால் என்ன நடக்க போகுதுங்கிறது யாருக்கும் தெரியாது, எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிதர்சனமான நிலைமையா இருக்கு.